ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இல்லில் கொக்கிகளில் பயிற்சி 46 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், வால்னு கொடுத்துருக்காங்க. இந்த இல் அப்படிங்கும்போது நம்ம இந்த வளைவு வந்து பெருசாக இருக்கும், அதான் நாம் பார்த்தோம் டெஃபினேஷன்லாம். இங்கே பாருங்கள், வால் அப்படிங்கும்போது வா ஸ்ட்ரோக் போட்டு இல், இந்த வளைவு வந்து பெருசாக இருக்க வேணும். வேல் அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி பெருசாக இருக்கும் இந்த வளைவு. வாழ்ந்தால் அப்படிங்கும்போது வா இல் இன் தா இல், ஓகேங்களா, வாழ்ந்தால். நெக்ஸ்ட் பாருங்கள், மெய்ப்பொருள். மெய் பொருள், பொருள் அப்படிங்கும்போது நம்ம இந்த ஸ்ட்ரோக் தான் போடுவோம். அருந்தமிழ், ஆ ரு இன் தா மி இல், இந்த இல் வந்தாலும் இந்த இல் வந்தாலும் நம்ம இந்த வளையை வந்து பெருசாக போட வேணும், ஓகேங்களா. அதான் நம்ம பார்த்தது டெஃபினிஷனில். கா டா வு இல் கடவுள். மருள், மா ரு இல் மருள். இந்த மெய்க்குறிக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த வளை வர வேணும். நெக்ஸ்ட் பாருங்க, ஆயுள், ஆ யு இல் ஆயுள். நெக்ஸ்ட் பாருங்க, தொல்பொருள். தொல் பொருள், தொல் போட்டு பொருள், தொல்பொருள். நெக்ஸ்ட்டு ஆ கா தா மி இல் அகத்தமிழ். தா மீ, இது வந்து இல், அந்த லா சை, ஓகேவா. இந்த இல் ப்ளஸ் உ சை, தமிழோசை, ஓகேங்களா. இந்த இல் போட்டிருக்காங்க, இல்லு ப்ளஸ் உ லூன்னு வரும். இது வந்து லோ அப்படிங்கும்போது இங்கே ஏ ஸ்ட்ரோக்கில் வரும், ஓகேவா. அப்போது இந்த இல்லு ஏ ஏக்கு இங்கே புள்ளி வச்சுருக்காங்க. இப்போது தமிழோசை. கோ will கா போட்டு இல். இந்த கல் பன்மை விகுதிக்கும் நம்ம வந்து இந்த இல் தான் போடுவோம், ஓகேவா. இந்த வளைவு தான். நெக்ஸ்ட் பாருங்க, we will C வீழ்ச்சி. கா சா பொருள், கச்சா பொருள். நெக்ஸ்ட் பாருங்க, செந்தமிழ். சே இன் தா மில், மா போட்டு இல், செந்தமிழ். தென் தமிழ் அப்படிங்கும்போது தென் தமிழ்.
சங்க, சங்க அப்படிங்கும்போது சங் தமிழ் அப்படின்னு வருது. சங்க அப்படின்னு ஃபுல்லாக வராமல் சங் தமிழ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கலவரங்கள். கல வர இங்கள். இந்த வளைவுக்கு ஆப்போசிட்டில், அதாவது இதுக்கு ஆப்போசிட்டில் எழுத வேணும். இடம் பொருள். ஈ டா இம் பொருள். பொருள்னாவே இந்த ஸ்ட்ரோக்கு தான். தண்டமிழ் அப்படிங்கும்போது தா இன் டா மீ இல். இது வந்து இல்லு, மீ இல். வந்தால் வா இன் தா இல். ஓகேவா? இது இந்த வளைவு. வந்தால் வா. நெக்ஸ்ட்டு பாருங்க, திரு பு கா இல். திரு தி ரு பு கா இல் திருப்புகழ். கொல் மு தல். இதில் வந்து தல் ஒன்றா இருக்குது. அடுத்து பாருங்க, மூலப்பொருள். மூ ல பொருள். நெக்ஸ்ட்டு இசை தமிழ். இசை தமிழ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தனிக்குறி சொற்கள், சுருக்கங்கள், வினை சுருக்கங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், எப்போ சொல்கிறது தான், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வினை சுருக்கங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேர்ட்ஸுக்கு லாஸ்ட் லெட்டராக வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்பீட் எழுதும்போது இந்த வார்த்தைகள்லாம் வந்து நிறையா மிஸ்டேக் வரும். நீங்கள் இதை வந்து நல்லா எழுதி பார்த்துக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு ஸ்பீட் எழுதும்போது ஈஸியாக வந்து இது எழுதுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நாங்கள் அப்படிங்கும்போது நா போட்டு கல். நீங்கள் அப்படி நான் அப்படிங்கும்போது லைனுக்கு மேலே, நீங்கள் அப்படிங்கும்போது லைனை டச் பண்ணி போட்டிருக்காங்க தனி குறிச்சொற்களில். நெக்ஸ்ட்டு உங்கள் அப்படிங்கும்போது ஊ ஸ்ட்ரோக் போட்டு உங்கள். ஓகேங்களா? எங்கள் அப்படிங்கும்போது ஏ போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்கள் தா போட்டு கல். ஜனங்கள்னால் சா ஸ்ட்ரோக் போட்டு கல் போட்டிருக்காங்க. அவர்கள் அப்படிங்கும்போது வர் போட்டு கல், வர் ஸ்ட்ரோக் போட்டு கல், அவர்கள். சங்கங்கள் அப்படிங்கும்போது சங் போட்டு கல், சா இங் போட்டு கல். மக்கள் அப்படிங்கும்போது மா போட்டு கல். ஓகேங்களா? சுருக்கங்கள் இதுவும் கேட்பாங்க பாருங்கள். அபிப்பிராயங்கள் வந்து பி போட்டு ராயங்கள், ராய் ப்ரா. இது வந்து பா பி போட்டு பா போட்டு இந்த ப்ரா போட்டு கல். ஓகேங்களா? அபிப்பிராயங்கள். அபிப்பிராய பேதங்கள் அப்படிங்கும்போது தா போட்டு கல் போட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு சண்டை சச்சரவு அப்படிங்கும்போது சண்டை போட்டு சச்சகள் போட்டு, ஓகேவா? சச்சரவுகள் அப்படிங்கும்போது சண்டை சச்சரவுகள், இச்சா போட்டு கல் போட்டிருக்காங்க. நாள்தோறும் அப்படிங்கும்போது நாள் போட்டு நாள் போட்டுட்டு தோறும்க்கு ரா இம் போட்டிருக்காங்க. ஓகேவா? நாள்தோறும். அதாவது இதெல்லாம் ஃபுல் ஸ்ட்ரோக் போட மாட்டாங்க. தனிக்குறி சொற்கள் சுருக்கங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக் போட்டு எழுத மாட்டோம். ஷார்ட்கட் மாதிரி தான் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஷார்ட்கட் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கட்சி பிரதி கட்சி அப்படிங்கும்போது கட்சி கா போட்டு இச்சி போட்டு மஸ்ட் மறுபடியும் பாருங்கள் பிரதி கட்சிகள் அப்படிங்கும்போது கல் மட்டும் போட்டிருக்காங்க. தங்களை தாங்களே அப்படிங்கும்போது தங்கள், இது வந்து தங்கள் தாங்களே ஏ ஸ்ட்ரோக்கு. நெக்ஸ்ட்டு பழக்க பழக்க வழக்கங்கள் அப்படிங்கும்போது பா போட்டு லா லா பழக்க வழக்க இங் கள், இது வந்து கல் ஸ்ட்ரோக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உணர்ச்சிகள் குடிசை தொழில் தா போட்டு கல் போட்டிருக்காங்க, குடிசை தொழில்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், வினை சுருக்கங்கள். தீர்கள், அதாவது தீர்கள் அப்படிங்கும்போது எதுக்கு எடுப்போம்? கொடுத்தீர்கள், எடுத்தீர்கள் அந்த மாதிரி வரும் இல்லையா? அந்த மாதிரி வார்த்தைக்கு தீர்கள் அப்படிங்கும்போது ஸ்ட்ரோக் எப்படின்னா தீர்கள். நெக்ஸ்ட்டு வார்கள், வீர்கள், கலையாகில், கலையாகில் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வரும். கலலாத அப்படிங்கும்போது லா போட்டு தா. கொல்லும்படி, கொல்லும், கொல்லும் அப்படிங்கும்போது கல் மாதிரி போட்டு இந்த வெட்டு முறை வரும். கொல்லும்படி. கொல்லும் போது படி அப்படிங்கும்போது இந்த சின்னதாக வரும், போதுங்கும்போது இந்த கோடு வந்து பெருசாக இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரியே தான் இருக்கும் பாருங்கள். இதில் வந்து நம்ம லைன் டச் பண்ணி குட்டியாக இது எழுத வேணும். இது வந்து போதும் அப்படிங்கும்போது பெருசாக வரும். கொள்கிறேன், கொள்கிறார்கள் ரெண்டும் ஒரே ஸ்ட்ரோக் மாதிரியே இருக்கும், ஆனால் ஒரே ஸ்ட்ரோக் இல்லை. கொள்கிறேன் இன்னும் ஸ்ட்ரோக்கு, இது வந்து சின்ன வளைவு. கொள்கிறார்கள் அப்படிங்கும்போது இது பெருசு. ஓகேங்களா? பாருங்கள், பயிற்சி 47 வினை சுருக்கங்கள் பார்த்தோம் இல்லையா, அதுலேருந்து தான் கொடுத்துருப்பாங்க. கொடுத்தீர்கள், கொடு நம்மளுக்கு ஸ்ட்ரோக் தெரியும், தீர்கள் கொடுத்தீர்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், சொல்வார்கள், சொல் ஸ்ட்ரோக் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, வார்கள் சொல்வார்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கேட்பார்களேயாகில், கலேயாகில் அப்படிங்கும்போது நம்ம ஸ்ட்ரோக் எப்படி போடுவோம்? இந்த ஸ்ட்ரோக் போடுவோம் இல்லையா, யா போட்டு இ இல் போடுவோம் இல்லையா, அதுதான் கேட்பார்களேயாகில். லே போட்டு யா போட்டு இல் வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், வீடு, இங்கே பாருங்கள், வீடுகள் அல்லாத, அப்போ வந்து கல்லாத அப்படிங்கும்போது லா போட்டு தா மட்டும்.
அறிந்து கொள்கிறேன், அறிந்து ஸ்ட்ரோக் தெரியும், கொள்கிறேன், இதெல்லாம் வந்து ஸ்பீடில் கேட்பாங்க. ஓகேங்களா? அறிந்து கொள்கிறேன். நெக்ஸ்ட்டு கேட்டுக்கொள்ளும்படி, இதெல்லாமே ஸ்பீடில் வரக்கூடிய வார்த்தை. கேட்டு கொள்ளும்படி குட்டியாக வருது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கேட்டுக்கொள்ளும் போது, கேட்டு கொள்ளும் போது பெருசாக வருது. இது ஸ்பீடில் வரக்கூடிய வார்த்தை தான். நெக்ஸ்ட்டு கேட்டுக்கொள்கிறேன், கேட்டு கொள்கிறேன், கிரேன் அப்படிங்கும்போது சின்னதாக வரும். அறிந்து கொள்கிறார்கள், கல் அறிந்து கொள்கிறார்கள் அப்படிங்கும்போது இந்த வலை வந்து பெருசாக வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கேட்டுக்கொள்கிறார்கள் அப்படிங்கும்போது கேட்டு கொள்கிறார்கள், அந்த மாதிரி இந்த வலை வந்து பெருசாக வந்துச்சுன்னா கல், குட்டியாக வந்துச்சுன்னா என்னது இன்னு. ஓகேங்களா? Thank you friends.